வானகரத்தில் டன் கணக்கில் சாலையில் கொட்டிய ஆயில் கழிவுகளால் பரபரப்பு. தூய்மை பணியாளர்கள் போல் சாலையில் தண்ணீரை ஊற்றி அகற்றிய போக்குவரத்து போலீசார். சென்னை கெமிக்கல் கம்பெனியிலிருந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள குடோனுக்கு முறையான பராமரிப்பு இன்றி எடுத்து செல்லப்பட்டதால் அசம்பாவிதம். சென்னையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் நோக்கிய பூந்தமல்லி நெடுஞ்சாலை வானகரம் அருகே டிப்பர் லாரி ஒன்றில் கெமிக்கல் கலந்த ஆயில்களை ரமேஷ் என்ற ஓட்டுநர் எடுத்து சென்று கொண்டிருந்தார். அப்போது வானகரம் அருகே சென்றபோது திடீரென பிரேக் போட்டதால் வாகனத்தில் இருந்த டன் கணக்கில் கெமிக்கல் கலந்த ஆயில்கள் சாலையில் கொட்டியது. இதனால் சாலை வழியாக சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகள் சாலையில் நிலை தடுமாறி ஆங்காங்கே விழுந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போரூர் போக்குவரத்து போலீசார் உடனடியாக சாலையின் நடுவே இரும்பு தகடுகள் வைத்து சாலைகளை தற்காலிகமாக மூடி தனியார் லாரி மூலம் தண்ணீரை வரவழைத்து சாலையின் நடுவே கொட்டப்பட்டு இருந்த கெமிக்கல் கலந்த கழிவு ஆய்வுகளை தூய்மை பணியாளர்கள் போல் சாலையில் இறங்கி தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் மதுரவாயலிலிருந்து பூந்தமல்லி செல்லக்கூடிய சாலை, அதேபோன்று பூந்தமல்லியிலிருந்து மதுரவாயல் செல்லக்கூடிய சாலையின் இரு புறங்களிலும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தது. இருப்பினும் போக்குவரத்து போலீசார் சற்று துரிதமாக செயல்பட்டு விரைந்து சாலையில் டன் கணக்கில் கொட்டிய ஆயில்களை அப்புறப்படுத்தியதால் ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் போக்குவரத்து சீரானது. மேலும் இச்சம்பவம் குறித்து லாரி உரிமையாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முறையான பராமரிப்பின்றி டிப்பர் லாரிகளில் கெமிக்கல் கலந்த ஆயில்களை எடுத்துக்கொண்டு வரும் நபர்கள் மீது முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.